ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்களில் வன்கொடுமை சட்டங்கள் அவை போன்ற சட்டங்கள் வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது. ஆதிக்க சாதியினருக்கு எதிராக அல்லது ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு எதிராக இது மீண்டும் மீண்டும் தவறாக வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்று கூட ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
நம்ம நாட்டில் சில பேருடைய என்ன அப்படின்னா, கொலை செஞ்சாலும் கூட கொலை குற்றம் பதிவு பண்ணக்கூடாதுங்கிறது தான் இருக்குது. நேற்றைய 2 தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடெங்கும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தை அமலாக்க வேண்டும் என்று போராடினாங்க. அந்த மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தை பயன்படுத்தினால் யாருக்கு எதிராக பயன்படுத்துவாங்க? யாருக்கு எதிராக பயன்படுத்த முடியுங்க? அங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு எதிராக தான் பயன்படுத்த முடியும்.
நோயாளிகளுக்கு, மக்களுக்கு.
அப்படி என்று சொன்னால் இவர்கள் வசதி படைத்தவர்கள், இவர்கள் கோடீஸ்வரர்கள், எங்களை போன்ற ஏழைகளுக்கு எதிராக இது பயன்படுத்துகிறார்கள் என்று குற்றச்சாட்டு வருமா வராதா? ஆனால் யதார்த்தம் என்ன என்பது வேறாகும். இந்த SC/ST atrocities ஆக்டை பற்றி நான் ஒரே சின்ன விஷயம் சொல்கிறேன். இதை வந்து தமிழ் சாதி மக்கள் முதல்ல பரந்த மனப்பான்மையோடு பார்க்கணும். நீ கடல் கடந்து இங்கிருந்து ஒரு ஸ்டெப்பு தமிழ்நாட்டை விட்டு போனாலும் கூட நீங்கள் தேவராக்கலாம், நாடாராக்கலாம், பிள்ளைவாழாக்கலாம், பிராமணர், உங்களை எல்லாத்தையும் பறையராக தான் பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவனா தான் பார்ப்பான், வேற அதுக்கு மேலே தாண்டி பார்க்க மாட்டான். நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒட்டுமொத்த தமிழுடைய வாழ்நிலை எப்படி இருந்தது? தமிழுடைய வாழ்நிலை பெருசா ஒன்றும் இல்லை. பல வருஷங்களுக்கு முன்பு எல்லாரும் தானே சிலோனுக்கு தொழிலாளியா போனாங்க, எல்லாரும் தானே எல்லா ஜாதியும் தானே போனாங்க. அப்ப நம்முடைய ஒட்டுமொத்தமான வாழ்நிலை எப்படி இருக்குதுங்கிறத ஏன் நாம கவனிக்காம இருக்கிறோம்? அதை விட்டுட்டு நம்மளுக்குள்ளேயே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு சட்டம் இந்தியா முழுக்கும் கொண்டு வந்ததுங்க. ஒரு பகுதியில் இல்லை, இந்தியா முழுமைக்கு வந்த சட்டத்தை நீங்க தமிழ்நாட்டில் மட்டும் தவறாக பயன்படுத்தப்படுறதுன்னா எப்படி நான் கேட்குறேன். 1996 முதல் 2001 சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்டீங்க. எண்ணற்ற காரியங்கள் செஞ்சுக்கிறோம். அதுல ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாட்டில் அப்பொழுது 1 லட்சம் கிராமத்துல 22,000 கிராமத்துல, that means 1/5, அது நான் கணக்கெடுத்து கொஞ்சம் கணக்குன்னு கூட கூடுதலாக இருக்கலாம். எந்த டீ கடைக்குள்ளேயும் இந்த PL PR SK என்று அழைக்கக்கூடிய பள்ளர்கள், பறையர்கள், சக்கரையர்கள் 3 சமுதாயத்தை சார்ந்தவர்களும் டீ கடைக்குள்ளே போய் இருக்கக்கூடிய பெஞ்சில் உட்கார்ந்து டீ சாப்பிட முடியாது. அவங்க வெளியே தான் இருந்துக்கணும். சிரட்டை வச்சிருப்பாங்க, இல்லைன்னா தனியார் கூட வச்சிருப்பாங்க, அது இருந்தால் சாப்பிடணும். இது குற்றமா இல்லையா? இதை வந்து PCR இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சட்டத்தை வந்து பயன்படுத்துவதற்கு அந்த சட்டம் எஃபெக்ட் இல்லாமல் போச்சு. இதை தட்டி கேட்டான்னா உடனே அவனுடைய வீட்டை தீ வச்சு கொடுத்துறாங்க, அடிச்சு கொண்டாங்க. இது மாதிரி வன்முறை சம்பவங்கள் நடந்த போது தான் வந்து இந்தியா முழுமைக்கும் இந்தியாவில் கூட அனைத்து சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர்களையும் அழைத்து அந்த முதலமைச்சருடைய ஒப்புதலோடு தான் அன்னைக்கு இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தது. எத்தனை வன்கொடுமை சட்டம் பதிவாகுது? அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகுது. நான் கேட்குறேன், நீங்க பெரியாருடைய பெயரை சொல்லி இந்த மண்ணில் வந்து இது தமிழ் மண்ணுன்னு பேர் வச்சிங்க, தமிழ் இனம்னு சொல்றீங்க, நம்மளுக்குள்ள இந்த பாகுபாடு பார்க்கறது தவறுன்னு ஒருத்தர் பேசுறாங்களா? அதையே தன்னுடைய நான் கேட்கிறேன், வன்னியரை எதுக்கணும்? அமெரிக்காவில் என்ன நடந்தது? கருப்பின மக்களுக்கு எதிராக வெள்ளையர்கள், வடக்கே இருக்கக்கூடிய வெள்ளையர்கள் வந்து அந்த போற அடிமைத்தனத்துக்கு எதிராக போர் தொடுத்தானா இல்லையா? இங்க இருக்கிற ஏன் தமிழன் வர மாட்டேங்கிறான்? அதுக்கு பிறகு சட்டத்தை குறை சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்டா அவனுக்கு எதிராக டீ டம்ளர்? ஏன் ஒரு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய கவுண்டர் 4 கவுண்டர் மோசமா இருந்தாலும் 4 கவுண்டர் வெளியே வந்து ஏன்டா அவன் வந்து அவன் காசு கொடுத்தாண்டா டீ சாப்பிட்றான்? அவன் சும்மா வர கேட்கறான், உள்ள உட்கார வேண்டான்னு உண்டு உட்கார வைக்கிற ஒரு கவுண்டருக்கு மனசாட்சி கிடையாதா? ஒரு வன்னியருக்கு அந்த உணர்வு வர வேண்டாமா? ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வர வேண்டாமா? யாரும் முன் வராத போது, ஒரு கட்சியும் முன் வராத போது அவங்க வழக்கு தொடுக்கிறது என்ன வழி இருக்குது? அந்த வழக்கை எடுத்தோடனே நடந்துருமா? அது காவல்துறை விசாரிக்கிறாங்க, நீதிமன்றம் போது நீதிமன்றத்தில் உண்மையிலே என்று சொன்னால் விடுதலை ஆகுது. அது எப்படி தவறாக பயன்படுத்தாத சொல்ல முடியும்? இன்னைக்கு வரும் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பற்றி உண்மையாக அத்தனை சரத்துக்களையும் 98% தாழ்த்தப்பட்ட மக்களை புரிஞ்சு வச்சுக்கலைங்க. அந்த சட்டத்தை புரிஞ்சு வச்சிருந்துன்னா இப்ப தென் மாவட்டங்கள் இத்தனை கொலையெல்லாம் நடந்திருக்காது. வன்கொடுமை தடுப்பு வழக்கு கொடுத்தாலே சாட்சி சொல்ல போறேன்னா அவனை கொல்றாங்க. கடைசியா இப்போ ஒரு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே நாவலடியூர் என்ற கிராமத்தை சேர்ந்த ஆறுமுகராஜன் என்ஜினியர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து காவல்துறை இடத்துல புகார் கொடுத்தா அவங்க பதிவு மாட்டேன்ட்டாங்கன்னு மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டு அந்த வழக்கில் அவங்க அம்மா போய் சாட்சி சொல்லிட்டு வந்திருக்கு, தன்னுடைய வாழையெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்னு. அதுக்காக அவனோட பையனை போலீஸ் ஸ்டேஷன் வந்து 20 அடி தூரத்தில் கொண்டுட்டாங்க. இந்த அளவுக்கு நாட்டில் இன்னைக்கு அட்ராசிட்டி நடக்குது.
ஸோ ஒழுங்காகவே அது பயன்படுத்தப்படுதில்லை அப்படின்னு தான் சொல்லணும், தவிர அதிகம் தவறாக பயன்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இன்னும் அது ஒழுங்காகவே பயன்படுத்தப்படலைங்கிறது தான் யதார்த்தம்.
இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலை. இதுல எங்க இருந்து தவறாக